இன்றைக்கி gothumai pongal எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது ரவை வந்து கோதுமை ரவை அரை கப் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு 1/4 கப் எடுத்திருக்கேன். இதை ஊற போட்டு வச்சுருக்கேன். 1 மணி நேரமாக ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி ஒரு டீஸ்பூன் அளவு, பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாய். இதெல்லாம் இப்போ வேக போடுறதுக்கு தாளிக்கிறதுக்கு அப்புறமாட்டு என்ன வேணும்னு சொல்கிறேன். இதை முதல்ல வேக போட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இஞ்சியும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் பெருங்காயம், இந்த கோதுமையை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ கோதுமையோட வாசம் வந்துருச்சு. வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துட்டேன். ஒரு நிமிஷம் வறுத்துருப்பேன். இப்போ பாசிப்பருப்பு ஊற வச்ச பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ எவ்வளோ கோதுமை எடுத்தீங்களோ அதோட 4 மடங்கு தண்ணி எடுக்கணும். நான் அரை கப்பு கோதுமை எடுத்தேன். இப்போ அரை கப்பு அரை கப்பாக 4 கப்பு ஊற்ற போகிறேன். இப்போ வேணுங்கிற அளவு உப்பு போட்டு 2 சத்தத்துக்கு வேக வச்சுருங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். முந்திரி பருப்பு கொஞ்சம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம். ஏற்கனவே பெருங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் ரொம்ப கொஞ்சமாக எடுத்துக்கோங்க தாளிக்கும் போது. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தாளித்து ஊற்றலாம். இப்போ அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூனாக ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. முந்திரி பருப்பு முதல்ல போட்டு வறுத்துக்கலாம்.
இப்போ கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம் போடுறேன். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, அடுப்பை அமர்த்திடுறேன். இப்போ வறுத்ததை இதில் போட்டுடலாம் பொங்கலில். இப்போ wheat rava pongal ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.